யாரெல்லாம் இதுக்கு மறுப்பு காட்டுறானே, நான் உணர்ந்து வச்சிருக்கேன், அவன் இஸ்லாத்துக்கு மறுப்பு காட்டுறான், குர்ஆனுக்கு மறுப்பு காட்டுறான், சுன்னாவுக்கு மறுப்பு காட்டுறான், சஹாபாக்களுக்கு மறுப்பு காட்டுறான். எனக்கல்ல இந்த மறுப்பு. ஏன் நான் சொன்னது ஆயாத்துல் குர்ஆனியத்தை தவிர, அஹாதீசுல் நபவியை தவிர, அக்வாலு சஹாபாவை தவிர, அந்த ரிவாயத்களை தவிர எங்கள் சிந்தனைகளோ தர்க்கங்களோ நாங்கள் மார்க்கமாக்கவில்லை.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், நாங்கள் கடலை ரெண்டாக பிரித்திருக்கிறோம். ஒன்று உப்பாக இருக்கும், இன்னொரு இடத்துல பார்த்தா உப்பு இல்லாம இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான். இன்றைக்கு விஞ்ஞானிகள் இதை ஆராய்ச்சி செஞ்சுட்டு வந்து சொல்றாங்க, இது தான் சொல்லி சொல்றாங்க. இதுல உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம், சரியா? இந்த விளக்கத்தை கொண்டு வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கடல்ல இந்த இல்லத்தான் குர்ஆன்ல இங்க சொல்லப்பட்டிருக்கிறது என்று எங்களுக்கு சொல்ல இயலாது. ஏன் அந்த விளக்கத்தை அல் குர்ஆனுக்கு நாங்க போட முடியாது? ஏன் என்றால் அல் குர்ஆன் என்பது ஏழு வானத்தின் மேல் இறக்கப்பட்டது, அதை நாங்க மறுக்கிறது இல்லை. என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கலாமுக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது அல்லாஹ் சொன்ன வழிமுறையில சொல்லாவிட்டால் அது பிதாகும். அல் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது, அந்த வழிமுறையை நபி கற்றுத் தந்திக்கிறான். அந்த வழிமுறை இல்லாமல் வேறொரு வழிமுறை நாங்க சொன்னோம்னா பிதத்தம். ஆம் சொல்ற கருத்து விஞ்ஞானத்தோட அதை கொண்டு வந்து எதுல போடையாது, மார்க்கத்தை போட. அதே போன்று அஃபலா யன்துரூன இலல் கைஃப குலிகத், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்குதுன்னு நீங்க பார்க்க கூடாதுன்னு இந்த வசனத்தை சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஒட்டகம் என்றது அதுக்கு இவ்வளவு குடல் இருக்குது, இத்தனை நாளைக்கு என்ன செய்யும், அது பிரயாணம் செய்யும், அதை சாப்பாட்டு அதுல பௌத்துலுக்க வச்சுக்கொள்ளும், இப்படி இப்படி நிலகம் சொல்றாங்க. நான் இந்த கடல் எல்லாம் சொல்றதுக்கு இந்த ஒட்டகத்தை எடுப்போம். இந்த ஒட்டகத்தை கண் முன்னால கண்டவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கு என்பதை பார்க்க கூடாது என்று அல்லாஹ் தஆலா யாரை பார்த்து சொல்றான்? முதலாவது நபியை பார்த்து தானே. அந்த நபி என்ன செய்ய வேணும்? ஒட்டகம் ஒன்றை எடுக்கணும், வெட்டணும், அதுல எவ்வளவு குடலிக்குதுன்னு குர்ஆன்ல சொல்ல வேணும். இல்லாட்டி அது இவ்வளவு தூரம் பயணம் போகும், இவ்வளவு தூரம் இதாக்கி வைக்கும். இதெல்லாம் நபி விளக்கமா சொன்னாங்களா? சொல்லல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு விளக்கத்தை அப்பெல்லாம் உங்க ரூனை இப்படி கைப்பு குளிக்கது, ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டீங்க நீங்க பார்க்க வானமா என்று சொல்லி குர்ஆன் வசனத்தை ஓதுறது. இதுல பொருளை சொல்றது, இதுல விளக்கம் என்னது? இவர்ட விஞ்ஞான விளக்கங்கள் தான். இல்லாட்டி வயலல் அருள் கைப்ப நுசிபத், பூமி எப்படி நட்டப்பட்டீங்கன்னு பார்க்க கூடாது. முதல்ல கண்டவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பூமி மலை.
அர்லி கைஃப சுஃபி சுத்தியத், பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டிருக்குதுன்னு பார்க்க வேணுமா? நல்லா பூமி விரிக்கப்பட்டிருக்கிறது நபிக்கு தெரியாதா? அந்த நபி இவ்வாறு தான் பூமி விரிக்கப்பட்டிருக்கிறது விளக்கம் சொன்னாங்களா? இல்ல. இப்ப மலைய பத்தியோ எதை பத்தியோ அல்லாஹ் எதெல்லாம் பார்க்க வானான்னு சொல்றானே, நீங்க ஆராய்ந்து பார்க்க வானான்னு இவங்க சொல்றாங்களே, படிச்சு பார்க்க வானமா தேடி பார்க்க வானமான்னு விளக்கம் சொல்றாங்களே, இது முதலாவது யாருக்கு இறக்கப்பட்டுச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஒன்றை நபி செஞ்சிருக்க வேண்டும். நபி எங்கேயுமே எந்த ஒரு இடத்துல நீங்க காணல நபி வந்து வானத்தை ஆராய்ச்சி செஞ்சதோ பூமியை ஆராய்ச்சி செஞ்சதாவோ அவருக்கு முன்னுக்கு வைக்கிற ஒட்டகத்தை ஆராய்ச்சி செஞ்சதோ இல்லை. சரி, நபி விடுங்க, சஹாபாக்கள், தாபியங்கள், தபல் தாபியங்கள், இமாம்கள், இவங்களுக்கு யாருக்குமே விளங்கல இந்த குர்ஆன் வசனத்துல இப்படி ஒரு விளக்கம், இந்த கடமையை செய்யணும் என்ற உணர்வு இந்த ஒருத்தருக்குமே இல்லையா? இவங்களுக்கு தான் வந்துச்சு. நாங்க என்ன விளங்குறோம்? சலப்பு சாலிகீன்களான இவர்கள் நபியுடைய பாதையில இதை காணல. அவர்கள் அல் குர்ஆனுக்கு இந்த விளக்கம் கொடுக்கிறது அன்றில் இருந்தவர்கள் தவிர்த்து கொண்டார்கள். இவர்கள் வழிகேடான வழிமுறை அல் குர்ஆனை விளங்குறத நுழைத்த காரணத்தினால் தான் விஞ்ஞானங்கள் யூத நசராணிகளுடைய இருந்தாலும் கூட வெட்கமும் கூச்சமும் இல்லாமல் அல் குர்ஆனுக்கு கொடுக்க வராங்க. நவுசுபில்லா. இதுதான் விஞ்ஞான விளக்கங்கள் வாங்கலாம். ஆம், அவர் சொல்றதுல உண்மையும் இருக்கலாம் பொய்யும் இருக்கலாம், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது இந்த விளக்கத்தை கொண்டு நாங்க என்ன செய்ய மாட்டோம், ஒரு நாளும் இந்த குர்ஆன் விளக்கத்துல அதிலே கொண்டு. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வந்து ஒரு பானத்துல கொசு விழுந்தால் தாட்டி தேடுங்க, ஒரு இறக்கையில நோயும் இறக்கையில் நிவாரணம் இருக்குது. சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ். இப்ப இதுக்காக வேண்டிய ஒரு விஞ்ஞானி வந்து இதை ஆராய்ச்சி செஞ்சுட்டு உண்மையில இதுல இந்த இறக்கையில இப்படி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்றாரு. அது உண்மை இருக்கணும் பொய்யாவும் இருக்கிறது. நான் வந்து என்ன செய்யறேன், நபீன பேச்சை உறுதிப்படுத்துறதுக்கு அந்த விஞ்ஞானியை கொண்டு வரேன். அப்பதான் இதை முஸ்லீம் நம்புவான், இது எனக்கு தேவையா? நான் என்ன செய்யறேன், நபீத பேச்சு மேலால ஒரு காசுட பேச்சு வைக்கிறேன் முஸ்லீம்கள் நம்புறதுக்காக. இது எனக்கு தேவையில்லை. எனக்கு நபி சொன்னதுக்கு போறோம், அவன் சொன்னா என்ன சொல்லலாட்டி என்ன, நான் இப்படித்தான் செய்ய. அவன் ஆராய்ச்சி செஞ்சுட்டு வந்து கொசுல இது இல்லைன்னு உண்மைப்படுத்தினாலும் நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் ஏன் நபி சொன்னதுல உண்மை இருக்குது. அவன் சொன்னாலும் சொல்லலாட்டும் சரி, அவன் நிரூபிச்சா நிரூபிக்கலாட்டும் சரி, இந்த உண்மையான உணர்வு நபியை பின்பற்ற எங்களுக்கு வர வேண்டும். இந்த உணர்வை இல்லாம ஆக்குறதுக்காக வேண்டித்தான் அவன் ஒரு அவருடைய விளக்கத்தை என்னுடைய மார்க்கத்துல கொண்டு வந்து கொடுக்குறான். நாங்க இப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தேவையில்லை. அதே போல கொண்டு வராங்க, ஏன் பண்டி இறைச்சி ஹராமாக்கப்பட்டு, அதுல இன்ன இன்ன புழு இருக்கு, இன்ன இருக்கு, இன்ன அது இருக்கு, இது இருக்குது. இது சொன்னதுக்காக வேண்டி நாங்க பண்டி ஹராமாக்குறோம் இல்ல. அல்லாஹ் வந்து அல் குர்ஆன்ல ஹராமாக்கினான், அல்லாஹ்வோட ரசூல் ஹராமாக்கினா நாங்க ஹராமாக்குறோம். அவன் ஆயிரம் விளக்கங்களை கொண்டு வந்தாலும் சரி, ஆயிரம் விளக்கங்களை கொண்டு வராம இருந்தாலும் சரி, எங்களுக்கு அவன் விளக்கம் உண்மையா இருக்கட்டும் பொய்யா இருக்கட்டும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு குர்ஆனுக்கு மேல ஒரு விளக்கம் தேவையில்லை, நபிக்கு மேல ஒரு விளக்கம் தேவையில்லை. நபியும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் சொன்னது எங்களுக்கு போதுமானது. இதுதான் முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு. எந்த விஞ்ஞான கருத்து சொல்லி அவங்க கொண்டு வராங்களோ அந்த விஞ்ஞான கருத்து ஹதீஸ்களுக்கு பூர்த்தினாலும் சரி பூர்த்தல இது கூடாது. இதை வச்சுட்டா இன்றைக்கு என்ன சொல்ல வராங்க? ஆப்தி போன்ற கூட்டங்கள் சொன்ன நபிக்கு விஞ்ஞான விளக்கம் தெரியாது, அதை சுற்றி குர்ஆன்ல அறவாசிக்கு விளக்கம் சொன்னாங்க நபி, மீதி அறவாசிக்கு விளக்கம் சொல்ல நவுசுபில்லா. நபி அறவாசிக்கு விளக்கம் சொல்லல சொன்னால் என்ன அர்த்தம் என்றதை இமாம் மாலிக் என்ன திரும்ப சொல்றாங்க, நபி மோசடி செஞ்சிட்டார். ஏன்? நபிக்கு கொடுக்கப்பட்ட அமானிதத்தை அவர் பூர்த்திப்படுத்த. நபிக்கு என்ன அமானிதம்? இந்த குர்ஆன முழுமையாக எத்தி வைக்கிற தெளிவுபடுத்துற கடமை நபிக்கு இருக்குது. நபி அறவாச தெளிவுபடுத்தினார், அலவாச தெளிவுபடுத்தல என்று சொன்னால் இமாம் மாலிக் என்ன சொல்றார்? அவன் சொல்லுறான் நபி ஹியானத் மோசடி செஞ்சிட்டார். நான் சொல்ல இருக்கேன் pj நபியின் மீது அபானம் சொல்றார். நவுசுபில்லா. இது ஒரு குஃபுர். இந்த குஃபுர் கூட விளங்காமத்தான் இன்றைக்கு அவர் செஞ்ச தர்ஜுமாவை, அவர் கொடுத்த விளக்கத்தை சரி காட்டுறதுக்காக வேண்டி நபியின் மீது குஃபுர் சொல்றார். இப்படி தாங்க வேணுமே இந்த விளக்கம் எல்லாம் நபி சொல்ல, எனவே நாங்க சொல்றது எங்களுக்கு கடமையாகும். நவுசுபில்லா. இது அல்லாஹ் அதுக்கு போதாத்துக்கு அதை இன்னும் மேலாக்கி வைக்கிறது என்ன செய்யறாங்க? விஞ்ஞான விளக்கத்தை நண்டு வகையா பிரிக்கும். என்னது? உறுதியா சொல்லப்பட்ட விஞ்ஞான விளக்கம், உறுதி இல்லாம சொல்லப்பட்ட விஞ்ஞான விளக்கம். உறுதி அவன்கிட்ட என்ன முடிவு? ஆயிரம் பேர் சொன்னது உறுதி, இவன் சொல்லி இவன் இவன் சொல்லி சொன்னது உறுதி இல்லை, இதுதான் இவன் உறுதி. அதுலேயும் கூட அவனுக்குள்ளே தடுமாற்றம். இப்படியான இந்த விஞ்ஞான விளக்கத்தை கொண்டு வந்து வச்சுட்டான். இந்த குர்ஆன விளங்க வேண்டும் என்று சொன்னான். ஆயிரத்தி நானூறு வருடங்களா சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்கள், இமாம்கள் குர்ஆன விளங்கினது அரையும் குறையுமா? ஏன் ரசூலுல்லாவே அறவாசியை தான் விளங்கிறாங்க, மீதி அறவாசி ரசூல்லா விளங்கல. யாதம் என்று சொல்ற அபாண்டம் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நவுது பில்லா. இது ஒரு நாளும் ஒரு முஸ்லிம் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான், பொறுத்துக்க மாட்டான். அல்லாஹு அக்பர். தௌவத் என்றது இபாதத். இபாதத்தை நபி காட்டின வழிமுறை எல்லாம் எங்களுக்கு செய்யலாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழுக்க முழுக்க யாருக்கு செஞ்ச? முஸ்லீம்களுக்கு தௌவத் செஞ்சாங்க, யூதர்களுக்கு செஞ்சாங்க, நசராணிக்கு செஞ்சாங்க, மஜூசி செஞ்சாங்க, முஷ்ரிக்கீன்களுக்கு செஞ்சாங்க, புத்திஜீவிகள் சொல்லக்கூடிய அகலானிகளுக்கு செஞ்சாங்க. நீங்க யாருக்கு செய்ய போறீங்க? யூதன் செய்யாம போறீங்க, ரசூலா செய்யாத இப்ப நீங்க செய்ய போறீங்க, ரசூலா செய்யாத நசராணிக்கா நீங்க செய்ய போறீங்க, ரசூலா செய்யாத மஜூசிக்கா நீங்க செய்ய போறீங்க, ரசூலா செய்யாத முஷ்ரிக்கீன்கா செய்ய போறீங்க, ரசூலா செய்யாத புத்திஜீவிக்கா செய்ய போறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத தௌவத் எங்களுக்கு தேவை. எங்களோட தௌவத்தோட வழிமுறை இது கிடையாது. நபிக்கு புற வந்த சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபி ஒவ்வொரு நாட்டு நாட்டுக்கா போயிட்டு யாருக்கு தௌவத் செஞ்சாங்க? காஃபிர்களுக்கு தான் செஞ்சாங்க. எங்களுடைய தௌவத்துல காஃபிருக்கு வேற தௌவத், முஸ்லீமுக்கு வேற தௌவத் என்று ரெண்டு தௌவத் கிடையாது. இது இஹ்வானி வந்த வழிமுறை தான். என்னது? காஃபிர்களுக்கு வேற தௌவத், முஸ்லீம்களுக்கு வேற தௌவத். குர்ஆன்ல இருக்கிற அத்தனை யாருக்கு சொல்லப்பட்டது? இமாமுனா மஅசூமி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர் சொல்கிறார்கள், யா அய்யுஹன் நாஸ், ஏ மனிதர்களே என்று அல்லாஹ் தஆலா யாரை பார்த்து சொல்றான்?
எல்லாருக்கும் தான். யா பனி ஆதம், ஏ ஆதமுடைய மக்கள் என்று யாரை பார்த்து சொல்றான் அல்லாஹ் தஆலா? யாரை பார்த்து சொல்றாங்க? எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. அப்ப யா அய்யுஹன் நாஸ் யா பனி ஆதம் என்று எல்லாத்தையும் பார்த்து குர்ஆன் சொல்லுது என்று குர்ஆன் நாங்க சொல்றோம். ஏன் நாங்க ரெண்டா பிரிக்கிறோம்? இல்ல, குர்ஆன்ல உள்ள அத்தனை தஅவத்துகளும் நபியுடைய அனைத்து தஅவத்துகளும் யாருக்கு? அனைத்து பேருக்கு. இன்னி இஸ்து லி அஹ்மர வ அஸ்வத், நான் ஜின் மனித இன அனைத்து பேருக்கும் ரசூலா அனுப்பப்பட்டிருக்கிறேன். நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு நம்முடைய தஅவத்தை வந்து காபிர்களுக்கு இப்படி செய்ய வேணும், முஸ்லீம்களுக்கு இப்படி செய்ய வேணும், எங்கேயும் இல்லை. எல்லாருக்கும் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வழிமுறை தான். முஸ்லீமுக்கு தஅவத் செய்யறதாய்க்கட்டும், காபிருக்கு தஅவத் செய்யறதாய்க்கட்டும், எல்லாருக்கும் எதை கொண்டு ஆரம்பிக்க வேணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா படிச்சு கொண்டிருக்கிறத கொண்டு ஆரம்பிக்க வேணும். ஒரு முஸ்லீமுக்கு ஆரம்பிச்சாலும் சரி, ஒரு காபிருக்கு ஆரம்பிச்சாலும் நாங்க எதுலேருந்து எங்க தஅவத்தை ஆரம்பிச்சது? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு தகுதியான வேறு யாரும் இல்லை என்றத முஸ்லீமா இருந்தாலும் முஸ்லீமுக்கும் அப்படித்தான் சொல்லிக் கொடுக்க, காபிரா இருந்தா காபிருக்கா சொல்லிக் கொடுக்க, வேற ஒன்றும் இஷ்டம் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபிர்களுக்கு ஒரு ஸ்டைலையும், முஸ்லிம்களுக்கு ஒரு ஸ்டைலையும், முஸ்லீம்களுக்கு ஒரு ஸ்டைலை, யூதனுக்கு ஒரு ஸ்டைலை, நஸ்ரானிக்கு ஒரு ஸ்டைல் இல்ல. எல்லாருக்கும் முதலாவது என்ன ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க? கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, நீங்க லா இலாஹ கலிமா சொன்னா வெற்றி பெறுவீர்கள். யூதருக்கு போயிட்டு முஆத் இப்னு ஜபல போய் தவத் செய்ய என்ன சொல்றாங்க? ஃபல்யகுன் அவ்வல மா ததுஹும் இலா யுவஹிதுல்லாஹ் தஆலா, முதலாவது உங்களுடைய தவத் அழைப்பு பணி இருக்கிறது லா இலாஹ என்ற கலிமா. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா ஒரு மனிதன் தெரிந்து விட்டான் என்றால், விளங்கி விட்டான் என்றால், அதனுடைய அடிப்படைகளை புரிந்து விட்டான் என்றால், அவன் காபிரா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும், நாசி அல்லாவே இல்லைன்னு சொல்றவனா இருக்கட்டும், அல்லாஹ்வை சுத்தமாக வணங்குவான். இல்லாட்டி ஒருத்தர் வணங்க மாட்டான். முஸ்லீமும் அல்லாஹ் ஒழுங்கா வணங்க மாட்டான். இந்த லா இலாஹ என்ற கலிமாவை விளங்காவிட்டார். இதனால் தான் முதலாவதாக நான் சொல்றோம், நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை படிங்க, லா இலாஹ என்ற கலிமாவை விளங்குங்க. இதை விளங்கினால்தான் நான் முஸ்லிமா முழுமையா இருப்பேன்.
முஸ்லீம்கள் வந்து காஃபிர்கள் வந்து முஸ்லீம்களை பற்றி தப்பெண்ணம் வச்சுக்காங்கன்னு சொல்லி அவங்களோட தப்பெண்ணங்களை நீக்கிறதுக்கு இஸ்லாம் வழிமார்க்கம் சொல்லி செய்கிற ப்ரோக்ராம்களை பற்றி நான்
காபிர்கள் தப்பெண்ணம் வச்சுக்கிட்டான். காபிர்களை எப்பத்தான் நல்லெண்ணம் வச்சிருக்கிறான் முஸ்லிம்களை பத்தி. அன்றைக்கு இருந்த யூதர்கள் நஸ்ரானிகள் யார்? அதாவத்து பகிரங்கமான எதிரிகள் தான் இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும். யார்? யூதர்கள் நஸ்ரானிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கான எதிரியா இருக்கட்டும், அன்னோடு சேர்ந்து வந்து எதிரியா இருக்கட்டும், யாருக்கும் என்னத்தை கொண்டு ஆரம்பிச்சா லாயிலாண்ட கலிமா. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் வந்து pj ஆப்தின் உளவி உருவாக்கின இந்த வரையும், அதே போன்று அவர்களுடைய சகாக்கள் செய்கின்ற இந்த வழிமுறை மிக மோசமான ஒரு வழிமுறை. இது ஒரு மோசமான ஒரு வழிமுறை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்த போய் சில இடங்கள்ல இல்லாவிட்டால் இஸ்லாமிய மார்க்கத்தின் சில சட்ட திட்டங்களை தெளிவுபடுத்த போய் குஃப்ரையும் ஷிர்கையும் தான் அவர் வழிகாட்டினார், தவிர வேற எந்த இல்லை. இது தமிழ்ல செஞ்ச அநியாயம் இவருட. அதே போல zakir naik ஆங்கிலத்துல மக்களுக்கு தெளிவு காட்ட போய் என்னத்தை செஞ்சார்? குஃப்ரை ஷிர்கை தவிர வேற ஒன்றும் செய்யல. ரெண்டு பேருமே மொழி மாற்றம், வழிமுறையில சில நேரம் சில சில விடயங்கள்ல வித்தியாசம் இருக்கலாம். ரெண்டு பேரும் அந்நிய மக்களுக்கு இஸ்லாத்தை கொடுக்க போறேன்னு சொல்லி இவன் விளங்கின குஃப்ரையும் இவன் விளங்கின சிற்கையும் தவிர வேற எந்தமே செஞ்சது கிடையாது. என்னவென்றால் pj ஆர்மி உலவிட்ட கேட்கப்படுது, அல்லாஹ் பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அல்லாஹ் பத்தி என்ன சொல்றீங்க? இவர் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? சூப்பர் பவர். அல்லாஹ் ஒரு சூப்பர் பவர். இதா நபி கொடுத்த விளக்கம்? இதா சஹாபாக்கள் கொடுத்த விளக்கம்? இல்ல. இது என்ன ஒரு ஷிர்க். இவரோட புத்தியில இருந்துச்சு என்னது? இந்த ரஷ்யாவும் அமெரிக்காவும் இதுதான். இதே மாதிரி ஒரு சூப்பர் பவர் அல்லாஹ்வை என்ன செஞ்சிட்டார்? மக்களுக்கு வர்ணிச்சு காட்டிட்டார். ஏன்? லேசியா மக்களுக்கு விளங்குறதுக்கு அல்லாஹ் கொடுக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அவன் சொல்றான், வமன் அஹ்சனு மினல்லாஹி ஹதீஸா வமன் அஹ்சனு மினல்லாஹி கீலா. ரெண்டு இடத்துல ரெண்டுமா அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை விட சொல்லக்கூடியதுல மிக சிறப்பான வேற யார் இருக்க முடியும்? வமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அல்லாஹ்வை விட வார்த்தையில உண்மை சொல்லக்கூடிய வேற யார் இருக்கு? உண்மையா சொல்றதுலையும் அழகா சொல்றது அல்லாஹ்விடம் வேற யாரும் இல்லை. அல்லாஹ் சொன்னதன் பின்னால் இவன் அவர்களுக்கு விளங்குறதுக்காக வேண்டி எந்த வார்த்தையை பாவிச்சான்? ஒரு ஷிர்கா. எப்படி ஷிர்காவது? ஏனையவைகளை ஒப்பிட்டு மக்களுக்கு அடையாளம் காட்டினான். எங்களுடைய அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவன் யார்? வலம் யக்ஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஒப்பா சமமாக யாருமே இல்லை. இப்ப நீங்க சூப்பர் பவர் என்று சொன்ன உடனே இந்த கேட்ட மக்களுக்கு யார டக்குன்னு ஓடும்? ஓடும் ரஷ்யாவே அமெரிக்காவும் தான் ஓடும். ஏன்? இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில நாங்க பாவிக்கிறது யாரை பத்தி டக்குன்னு பாவிக்கிறோம்? சூப்பர் பவர் தான் அவன். அப்ப டக்குன்னு அவன் அல்லாஹ்வை எப்படி யோசிப்பான்? ஒரு காப்பிற்கு படிச்சு கொடுத்தாங்க, அல்லாஹ்வை எப்படி யோசிப்பான்? இந்த ரஷ்யாவையும் இந்த அமெரிக்கா மாதிரி தான் யோசிப்பான். அல்லாஹ் சுத்தமா அல்லாஹ் மாதிரி யோசிக்க மாட்டான். இந்த ஷிர்க அவர் படிச்சு கொடுக்கிறார்.
zakir naik என்ன சொல்றாரு? அல்லாஹ்வுக்கு ஏலாத ஆயிரம் விடயங்கள் நான் லிஸ்ட் பண்ணி சொல்லுவேன். போன அல்லாஹ் யாரு? பலகீனமான ஏலாத. இவர் அல்லாஹ்வை சூப்பர் பவர்னு சொல்லி அல்லாஹ்வோட குதிரத்தை சொல்ல போயிட்டு ஷிர்க சொன்னார். அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல போயிட்டு இவர் என்ன செஞ்சார்? அல்லாஹ்வை பலகீனமாக்கிட்டார். அல்லாஹ்க்கு இல்லாத காரியம் காரியம் ஆயிரம் இருக்கும். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் தஆலா யாவற்றையுமே சக்தி பெற்றவன். அல்லாஹ் சொன்னதுக்கு போறோம். அல்லாஹ் ஏலாத ஆயிரம் காரியம் ஆயிரம் காரியம் என்று உதாரணம் சொல்றேன்னு சொல்றார். அல்லாஹ்க்கு நெட்டையா படைக்கல குட்டையா படைக்கல ஒரே நேரத்துல. ஒரு ஆளை கட்டையா நெட்டையா ஒரே நேரத்துல படைக்கல. இது உண்ட புத்தி. அல்லாஹ்வுடைய தக்தீர்ல இல்லாதவங்க நீ எப்படி பேசுறாய்? அல்லாஹ் சொன்னா நான் உனக்கு படைக்கலான்னு இல்ல. அல்லாஹ் சொன்னா எனக்கு இப்படி ஒரு தன்மை இல்ல, இப்படி ஒரு விடயம் எனக்கிட்ட இல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு அவன்கிட்ட இல்லாத ஒன்றை நீ அவன்கிட்ட போட தேவையில்லை. இல்லாத ஒன்றுன்றதுக்கு அல்லாஹ் இயலாத ஒன்று அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு அவனோட தக்தீர்ல இப்படி ஒன்றை நிர்ணயிச்சு இல்ல. நிர்ணயிக்காத ஒன்றை நான் அல்லாஹ் மீது சொல்லுவது குஃப்ர். இப்படி இனிய மார்க்கம் என்ற பேர்ல இஸ்லாமிய மார்க்கத்தை அணு மார்க்கமாக்கித்தான் கொடுக்கின்றார்கள் தவிர இனியமான மார்க்கமாக அவர்கள் கொடுக்கவில்லை. இனியமான ஆம், இன்னைக்கு இவர் சொல்றாரு பாருங்க, pj தவத்தால எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு வந்துக்கிறாங்க, zakir naik தவத்தால எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு வந்துக்கிறாங்க. இதை விட சிறப்பா சொல்லிடும், கிறிஸ்டியனுடைய தவத்தால எத்தனையோ பேர் இஸ்லாம் கிறிஸ்டியனுக்கு பேசிக்கிறாங்க, இப்லீசுடைய தவத்தால எத்தனையோ பேர் காபிராக இருக்கிறாங்க, இப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லிடும். ஐக்கிய இங்கிலீஷ் சிறப்பா, கிறிஸ்டியன் சிறப்பா, ஒரு கொள்கையில இன்னொரு கொள்கைக்கு ஒரு மனுஷன் மாறினத்துக்காக வேண்டி சிறப்பா வருது இல்லை. சிறப்பு என்பது எது? அல்லாஹ்வை சுத்தமாக விளங்கி அல்லாஹ்வை சுத்தமாக வணங்கக்கூடிய அடியார்களாக மாறினார்கள் என்றால் இவர்களுடைய தவத்தில் கிடையவே கிடையாது. pj லாபின் தவத்தில் இருக்கட்டும், zakir naik தவத்தில் இருக்கட்டும், வழிகட்ட கூட்டங்களுடைய தவத்தில் இருக்கட்டும், எந்த ஒரு வழிகட்ட கூட்டங்களுடைய தவத்திலும் அல்லாஹ்வை சுத்தமாக சுத்தமாக வணங்கினவர்கள் யாருமே கிடையாது. அன்பியாக்களுடைய சலப்பு சாலிஹீன்களுடைய தவத்தில் மட்டுமே தான் சுத்தமாக மக்கள் அல்லாஹ் சுத்தமாக விளங்கி வணங்கினார்கள். அல்லாஹ் சுத்தமாக விளங்கி அல்லாஹ் சுத்தமாக வணங்கின மக்கள் சலப்பு சாலிஹீன்களுடைய கொள்கையில தயாரிக்கிறத வேற எங்கேயுமே கிடையாது. இது நாங்க திட்ட தெளிவாக வரலாறுகளை திரட்டி சுத்தமாக படிக்கின்ற போது எங்களுக்கு அடையாளம் காணேலும். என்றாலும் இவர்களுடைய தௌவத்தால் ஒரு நாளும் அல்லாஹ் சுத்தமான விளங்கின தௌஹீத் தௌஹீத்னு சொல்லக்கூடிய இவர்களுக்கு தௌஹீதை பத்தியே தெரியாது. மற்றது எல்லாத்தையும் பேச இனிய மார்க்கம் மற்றவங்களை எடுத்து எளிய மார்க்கம் சொல்லி கொடுத்து தௌஹீத் என்றாலே என்னன்னு தெரியாத மக்களாக்கித்தான் முஸ்லிம்களை வச்சிருக்கிறாங்க. வல்லாஹு அஅலம்.